ஏற்கனவே 1 லட்சம் வாங்கியிருக்கோம். மறுபடியும் பணம் கேட்டால் கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு தெரியலையே. சரி கேட்டு பார்ப்போம். அண்ணாச்சே, அண்ணாச்சே,
வாயா.
அண்ணாச்சி.
வாயா, என்ன இந்த பக்கம்?
எங்கள அண்ணாச்சி, பணம் வாங்கலாம்னு வந்தேன்.
பணமா? உன் பேர்ல ஏற்கனவே 1,40,000 ரூபா இருக்கையா, மறுபடியும் என்ன பணம் கேக்குற?
என்னது 1,40,000? வாங்கினா 1 லட்சம் தானே வாங்கினேன்.
கணேசா, வாங்குனது 1 லட்சம் தான், வட்டி 40,000. அதை யார் கொடுக்குறது?
அண்ணாச்சி, அதுக்குன்னு அநியாயம் வட்டி கேட்கல அண்ணாச்சி.
அதே அநியாய வட்டியா? ஓ, என்கிட்ட வட்டி அநியாய வட்டி தான். நானா வந்து உன்னை வீட்டுல கூப்பிட்டு வந்து வட்டிக்கு வாங்கி சொன்னேன். நீனா தானே அவசரத்துக்கு வந்து வாங்குற.
அட பாவி, அநியாய வட்டி வாங்குறியே. இந்த காசு நீ எப்படி வாங்குறேன்னு பாப்போம்.
இல்லையா முழங்குற?
ஐயா ஒன்றும் இல்லை ஐயா, எவ்வளோ வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, 1 லட்சம் மட்டும் கொடுங்க ஐயா.
1 லட்சம் தானையா, வாங்கிக்கோ. என் வட்டி தெரியும்ல?
தெரியும் ஐயா.
இதுல ஒரு கையெழுத்தை போட்டு வாங்கிக்கோ.
சரிங்க ஐயா.
இந்தா, இதுல 1 லட்சம் ரூபா இருக்கு, கரெக்டா நடந்துக்கணும். என்ன?
அண்ணாச்சி அப்போ போயிட்டு வரேன்.
ஆ
ஊர்ல எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு ஒரு சாவு வருதா? அநியாய வட்டி வாங்கி எவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கான் பாருங்க. என்னோட படிப்புக்காக இவன்கிட்ட கடனை வாங்கிட்டு எங்க அப்பா படுற பாடு இருக்கு.
இவன்ட்டா போய் கடன் வாங்குனீங்க? இவனை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது.
ஐயா, ஒரு வாரமா உன்னை தேடிட்டு இருக்கேன், எங்க வட்டி காசு?
ஐயா கொண்டு வந்துருங்க ஐயா.
டேய், 2000 ரூபா இருக்கு.
ஐயா 4000 ரூபா கொடுக்கணும், 2000 ரூபா இருக்கு, 2000 ரூபா தர்றேன்.
ஏய், வட்டி பணத்தை முழுசா கொடுக்கணுயா. 2000 ரூபா அப்பா கொடுத்து இன்னும் 2000 எப்ப தருவ?
வட்டியை சேர்த்தே கொடுத்துட்றேன். பையனுக்கு போலீஸ் வேலை கிடைச்சிருக்கு, ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா சேர்த்து எல்லாமே கொடுத்துறேன் ஐயா.
ஏண்டா, உன் பையன் படிச்சு முடிச்சுட்டு அந்த மிலிட்டரிக்காரனோட சேர்ந்து என் மேல பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கான். பெட்டிஷன் எல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. இதுல போலீஸ் வேலை வேற கிடைச்சிருக்கோ.
இந்த ஒரு டைம் மட்டும் 2 லட்ச ரூபா கொடுத்துருங்க, எப்படியாச்சும் கொடுத்துறேன் ஐயா.
இதுக்கு மேல நான் உனக்கு பணம் கொடுக்கணும்னா வீட்டுல போய் ஏதாவது பத்திரம் தான் எடுத்துட்டு வா, தரேன்.
ஐயா, எல்லா பத்திரமும் உங்ககிட்ட தான் இருக்கு.
டேய், எல்லா பத்திரமும் என்கிட்ட தான் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீ பணம் வாங்கியிருக்க. இன்னும் 2 லட்சம் வேணும்னா ஏதாவது பத்திரம் கொண்டு வா, இல்லைன்னா யாராவது போய் சாட்சி கூட்டு வா.
சரியா, நான் போய் மச்சானை கூப்பிட்டு வரேன்.
அண்ணே,
யார் இவன் காலையில இந்த ஆட்டம் ஆடுறான்?
வணக்கண்ணே, வணக்கண்ணே, வணக்கம்.
ஏ, அந்த நாத்தனாருது. யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
ஐயா ஒன்றும் இல்லையா, என்ன ஒரு 500 ரூவா மட்டும் தர முடியும்
500 ரூபாயா? தம்பி, இங்க வரவங்க பூரா 10 லட்சம் 5 லட்சம் வாங்குறாங்க. 500 ரூபாவுக்கு வந்திருக்க காலையிலேயே.
ஐயா. அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி எனக்கு செலவுக்கு 500 ரூவா வாங்க.
இப்பயே இவ்வளவு போதையில இருக்கிய, முன்ன 500 ரூபா போய் குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துருவியா? இந்தா 100 ரூபா இருக்கு, போ. இந்தா.
அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இன்னும் 45 ருபீஸ் குறையுது, நான் பார்த்துக்கிறேன்.
காலையில
ஐயா.
வாயா, வாயா.
ஐயா, ஜாமீன் கூட்டுற சொன்னீங்களா?
ஏய், ஜாமீன்தாரனா என்னன்னு தெரியுமா? ஒரு பெரிய கோடீஸ்வரனை கூட்டம்னா இந்த ஆளா கூட்டம் வந்திருக்க.
யோ, என்ன இந்த ஆளா? நான் யார் தெரியுமா?
யார் அவரு?
ஐயா, காட்டுல இருந்து அப்படியே கூட்டு வந்திருக்கேன் ஐயா. அவர் உங்களை மாதிரி வசதியானவர் தான் ஐயா.
40 ஏக்கர் நிலம் இருக்கு, வீடு கட்டுங்க. ஏதோ என் மாப்பிள்ளை கூடனால நான் வந்தேன்.
இல்லையா மாப்பிள்ளை 2 லட்சம் ரூபாய்க்கு கையெழுத்து போட்டு கொடுப்பாரா?
ஐயா போட்டு தருவார் ஐயா.
என்னங்க போடுவீங்களா?
போடுதுங்க.
கையெழுத்து. தம்பி, பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, சொன்ன மாதிரி கரெக்டா நடந்துக்கணும், ஓகேவா?
சரிங்க ஐயா.
சரிங்க.
நீ கேட்ட 2 லட்சம் ரூபா அதுல இருக்கு, கரெக்டா கட்டணும்.
சரி
எங்கப்பா போனீங்க? இவ்வளவு நேரம் ஆளை காணோம்.
தம்பி, உன் வேலை விஷயமா பெரியவர் வீட்டுல போய் பணம் வாங்கிட்டு வந்தேன் ஐயா.
என்னது, பணம் வாங்கிட்டு வந்தீங்களா? ஏன்ப்பா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
ஏன் மாமா திரும்ப திரும்ப அவன்கிட்ட இப்ப காசு வாங்க நினைக்கிறீங்க?
என்னம்மா பிள்ளை பண்றது, என் பரம்பரையே படிக்காம போச்சு, என் பிள்ளைனாலும் படிக்கட்டும்.
பா, ஏன்ப்பா நீங்க ஏற்கனவே ரொம்ப கடன்ல இருக்கிறீங்க, மறுபடி மறுபடியும் எனக்காண்டி இப்படி கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க.
என்னப்பா பண்றது, உன்னை ஒரு போலீஸ் ஆக்கி பார்க்கணுங்கிறது அப்பனுக்கு ஆசைப்பா.
சரி, வயல்ல எல்லாம் அப்படியே கிடக்கு, நான் போறேன்.
சரிப்பா, வீட்டுக்கு வரியா?
நீங்க போங்கப்பா, மாமா கூட ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரேன்.
சரிப்பா.
ஓ, பணம் வாங்கி எவ்வளவு நாள் ஆகுது? அந்த பக்கத்தே ஆளை காணா, வட்டி கொடுக்குற அறிவு இல்ல.
கொடுத்துறேன் ஐயா, கொடுத்துறேன் கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
கொடுத்துருவோம்னா எப்பன்னு சொல்லுங்க, எப்ப கொடுப்பீங்க?
ஐயா கண்டிப்பா கொடுத்துருவேன்.
அதான்யா எப்ப கொடுப்பா?
ஐயா கொடுத்துருவேன், ஏன் பதறிய? கண்டிப்பா கொடுத்துட்றேன்.
யோ, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்ல புரியலையா? எப்ப கொடுப்பேன்னு தான் கேக்குறேன்.
ஐயா கொடுத்துட்றேன், ஏன் கோவப்படுதிய?
யோ, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எப்ப கொடுப்பேன்னு கேட்டா ஒரு டேட்டை சொல்லியா? இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு ஏதாவது டேட்டை சொல்லியா?
கொடுத்துட்றேன் ஐயா.
ஐயோ யோ, சாயந்தரம் வருவேன், பணம் கொடுக்கலன்னு வச்சுக்க, நடக்கிறதே வேற.
யாருக்கிட்ட? நம்ம கிட்டயா? எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம். கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி.
உன் வணக்கத்துக்கு குப்பையில போடியா? வாங்கின பணம் வாங்கின இல்ல, வட்டி கொடுக்கணும் அறிவு இல்ல.
அண்ணாச்சி இப்பதான் தம்பிக்கு பணம் கட்டியிருக்கேன், வேலை கிடைச்சிடும். கிடைச்சோன்னே உங்க பணத்தை திருப்பி கொடுத்துறேன் அண்ணாச்சி.
ஓ, அவனுக்கு என்னைக்கு வேலை கிடைக்கிறது? அவன் என்னைக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்சு என் பணத்தை அடைக்கிறது? பணம் எனக்கு இன்னும் 2 நாள் வரலன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது.
அண்ணாச்சி சத்தம் போடாதீங்க அண்ணாச்சி, எல்லாரும் பார்க்காங்க அண்ணாச்சி.
இவ்வளவு ரோச மயிர் இருக்கா? இவ்வளவு ரோச மயிர் உள்ளவங்க பணத்தை கொடுத்துடணும். 2 நாள்ல பணத்தை தரலன்னு வச்சுக்க, நடக்கிறதே வேற.
மாமா பாருங்க மாமா, அங்க அப்பா எப்படி திட்டுறான்னு.
இதுதான் அப்பவே சொன்னேன், அவன்கிட்ட வாங்க வேண்டாம்னு.
மாமா நீங்க சொன்ன வேலை எனக்கு இப்போதைக்கு வேண்டாம். நான் அப்பா ஆசைப்படி போலீஸ் ஆகி காட்டுறேன் மாமா.
வெரி குட் மாப்ள, கண்டிப்பா போலீஸ் ஆகுற.
ஓ
யோ, அன்னைக்கு உன் மச்சான் கூப்பிட்டான்னு வந்து கையெழுத்து போட்டில்ல, 4 மாசம் ஆகுது, இன்னும் பணம் வரல. பணம் வரலன்னு வச்சுக்க, உன் வீட்டை பூட்டிடுவேன்.
பணம் இன்னும் கொடுக்கலையா? நான் போய் பேசுறேங்க. மாப்பிள்ள.
என்ன மச்சான்?
என்ன மாப்பிள்ள, 4 மாசம் பணம் கட்டலாம்ல?
ஆமா மச்சான்.
காலையில வந்து அந்த கத்து கத்திட்டு போறான்.
மச்சான் தம்பிக்கு வேலை கிடைச்சிருச்சு, இனிமே நம்ம பிரச்சனை எல்லாம் தீந்துரும்.
அப்படியே மாப்பிள்ள, சந்தோஷம் மாப்பிள்ள. எந்த ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு?
நம்ம ஊர்ல தம்பிக்கு எஸ்ஐ போஸ்டிங் கிடைச்சிருக்கு.
வாயா வட்டி, நல்லா இருக்கியா?
என்ன இளவடா குடிச்சு தொலைஞ்ச? நாத்தனாருது.
அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு வச்சா நம்மள ஒருத்தன் ஆப்பு.
எனக்கு ஆப்பு வச்சானா? என்னடா சொல்ற?
நேத்து நைட்டு உன் வீட்டுல என்ன நினைச்சுன்னு ஊருக்கே தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்? நம்ம நிலைமை குடியாரங்கிட்ட எல்லாம் போயிடுச்சு. போ போ, என்ன நடந்துச்சு போ.
உன்ன மாதிரி வட்டி கூறவங்களாம் வச்சாம் பாரு ஆப்பு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஏய் பழனி, வாடா வெளியா.
ஒன்னதாண்டா வெளியே வாடா.
வாங்கடா, இந்த சவுண்ட் ஓவரா இருக்கு.
இன்னையோட உன் ஆட்டம் அடங்கிண்டா.
என்னோட ஆட்டம் அடங்கிருமா? எங்க வந்து என்ன பேசுறீங்க தெரியுமாடா?
டேய் விதிய பாருடா, உன்கிட்ட பணத்தை வாங்கி படிச்சு நான் இதே ஊருக்கு எஸ்ஏ போஸ்டிங்ல வந்திருக்கேன்.
நீ பண்ற கந்து வட்டி தொழில இன்னையோட நீ விட்டாகணும்.
என்ன புரியுதா? இன்னையோட விட்டாகணும். டேய், குடுக்கல் வாங்கலுங்கிறது அந்த காலத்துல இருந்தே இருக்கு. இல்லாதவனுக்கு இருக்கிறவன் கொடுத்து உதவணும்.
ஆனா அதை நீ பிசினஸா பண்ணிக்கிட்டு இருக்க.
கந்து வட்டி மீட்டு வட்டி முட்டி இவ்வளவு சொத்து வச்சிருக்க, இதெல்லாம் யாருக்காக? உனக்குதான் பொண்டாட்டி இல்ல பிள்ளை இல்லையே. இவ்வளவு சொத்தை வச்சு நீ என்ன பண்ண போற? சாகும் போது 4 பேருக்கு நல்லது பண்ணிரு.
தம்பி, என்ன மன்னிச்சிருக்கீங்க. இந்த மரமண்டைக்கு புரியாம போயிடுச்சு. ஊர்ல அநியாய வட்டி வாங்கினது உண்மைதான். நான் யாரார்ட்ட வட்டி வாங்கிருக்கணும், பத்திரம் வாங்கியிருக்கணும், எல்லாருக்கும் கொடுத்துறேன். எனக்கு வேணாம் ஐயா. ஆனா ஒரு சொல்லு சொன்ன பத்தியா, சாகும்போது 4 பேருக்கு நல்லது செய்ய சொன்னேன். அதை நான் செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். என்னை மன்னிச்சிருங்க.
நீங்க இப்பயாவது திருந்தினீங்களே, இதுவே போதும். வாங்க.